வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். திருவொற்றியூர் வியாபாரிகள் சங்கம் பெருநகர சென்னை மாநகராட்சியுடன் இணைந்து தொழில் உரிமம் புதுப்பித்தல் மற்றும் புதிய உரிமம் பெறுதல் முகாம் இன்று இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருமதி புஷ்பம் பழனிசுவாமி திருமண மாளிகையில் நடைபெற்றது. இதில் ஏராளமான வணிகர்கள் மற்றும் தொழில் முனைவோர் உரிமங்கள் புதுப்பித்தும் புதிய உரிமைக்கான விண்ணப்பத்தையும் கொடுத்து பயனடைந்தனர். நம்முடைய சங்க தலைவர் திரு வி எம் கஜபதி அவர்களின் சாமில்கான உரிமத்தையும், பொதுச் செயலாளர் திரு குறிஞ்சி எஸ் கணேசன் அவர்களின் ஹோட்டல் குறிஞ்சி உணவகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்திற்கான உரிமத்தையும் திருவொற்றியூர் மண்டல முது முதுநிலை வருவாய் அலுவலர் திரு எம் அர்ஜுனன் அவர்களிடம் பெற்றனர். முகாமில் தொழில் உரிமம் வழங்கும் ஆய்வாளர்கள் திரு பி குரு கண்ணன், பி பிரபாகர், எம் வீரமுனிநாதன் உரிமம் வழங்கும் பணியினை மேற்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் சங்க கௌரவ தலைவர் திரு ஆர் சி ஆசைத்தம்பி, சட்ட ஆலோசகர் திரு கே ஆர் சி செந்தில்ராஜா, சங்க பொருளாளர் திரு P Mariappan, E Balasubramaniam, Sarathi Balaji, R Jeganathan, P Balamurugan, Lion Ilango, S Kamaraj, R Sethuraman, J Jayakumar, Jafar, A Arulanandam, S T Thameem Basha, P Joseph, K Selvam, K Sivasankaran, E Thirugnanam உட்பட்ட சங்க தணிகை குழு உறுப்பினர் திரு குணசேகரன், சங்க கணக்குப்பிள்ளைகள் திரு செல்வராஜ், தாமோதரன் உட்பட்ட பெரும்பாலான வியாபாரிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.